கல்வியாளராகவும் இருக்கக்கூடிய காயத்ரி அவர்களை அழைக்கிறேன்.
தமிழ்நாடு நிறைய பெற்றிருக்கு, ஆனால் தனித்தன்மையாலா அப்படிங்கிறது தான் இங்க கொஸ்டின் மார்க் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க சொல்ற இந்த தனித்தன்மை அப்படிங்கிற டெஃபினிஷன் நான் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, திராவிடம், இன்னும் நிறைய நான் சொல்லும் பொழுது வரிசையாக சொல்றேன். இந்த மண்ணுல நின்னு தனி பிரிவினை அப்படின்னு பேசுறதே தப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த தேசத்திற்காக தன்னுடைய சொத்தை தன்னுடைய இளமையை இழந்த வ உ சி தேசியம் பேசியவர். இன்றைக்கு நம்ம சொல்றோம்ல, பெண் விடுதலை ஈவேராவிற்கு பிறகு அப்படின்னு சொல்றோம்ல, ஜாதியை ஒழித்தது அவர்னு சொல்றோம்ல, என் ஞான தகப்பன் பாரதி பிறந்த மண்ணுங்க இது. ஆயிரம் உண்டிங்கு ஜாதி, இதில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதின்னு கேட்டாங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் கற்பினை பொதுவினில் வைப்போம்னா, அவன் சொல்லாத பொது பெண் விடுதலையையும் அவன் சொல்லாத ஜாதி ஒழிப்பையும் யார் இங்க சொல்ல முடிய போகுது? யோசிச்சு பாருங்க. அப்படி தனித்தன்மையால நாம என்ன கிடைச்சிருச்சு அப்படிங்கறத நீங்க சொல்லட்டும். என்றைக்குமே என்னுடைய மக்கள் இங்கு தேசிய சிந்தனையோடு தான் இருக்கிறார்கள். ஆனால் அரசியல்வாதிகள் தான் தனித்தன்மை என்ற பெயரில், திராவிடம் என்ற பெயரில், பிரிவினை தமிழ்நாடு என்ற பெயரில் நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறோம். தமிழகம் தனி அப்படின்னு நான் சொல்லல, தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது. ஆனால் அந்த தனித்தன்மைன்ற அதுலதான் நமக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. ஏன்னா இதுல இந்த தேசியத்துல இந்த மண்ணுக்கு மிகப்பெரிய உரிமை இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த எந்த மண்ணுக்கும் இல்லாத சிறப்பு இந்த தூத்துக்குடிக்கு இருக்குது. அறுபத்தி மூணு நாயன்மார்களும் பனிரெண்டு ஆழ்வார்களும் பாடிய நவ திருப்பதியும் நவ கைலாயமும் இந்த ஒரே இடத்துல இருக்கு. இது வேற எங்கேயுமே கிடையாது. அந்த ஆன்மீக பூமி இருக்குல்ல, அது பேசாத தமிழை, அது வளர்க்காத தமிழை, அது பேசாத தேசியத்தை வேற யாரும் பேசல அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேற்கு வங்காளத்திலிருந்து வந்த சுவாமி விவேகானந்தருக்கு பணம் கொடுத்து ஆன்மீகத்தை வளர்க்க அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சது இங்க இருந்த ராமநாத சேதுபதி. அவர் வளர்க்காத தேசியமா? நம்முடைய முதலமைச்சர் சொல்றாரு, மதம் மாறினாலும் ஜாதி பாகுபாடு மறையலையே அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஜாதி பாகுபாடு காரணமாகத்தான் இந்த மக்கள் மதம் மாறினார்கள்னு இத்தனை நாள் சொன்னது பொய்யா? இல்ல மற்ற மதத்துல ஜாதி பாகுபாடு இல்ல, இங்க மட்டும் இந்துக்களுக்கு மட்டும் ஜாதி பாகுபாடு இருக்குன்னு சொன்னது பொய்யா? ரெண்டுல ஏதோ ஒண்ணுதானே இருக்கணும். ஹிந்தியை திணிக்கல, ஹிந்தி எங்களுக்கு வேணான்னு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அழிச்சிட்டோம். ஆனால் வட இந்தியர்களுடைய பிரச்சனை வரும் பொழுது போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு சர்க்குலர் அனுப்புறாங்க, யாரெல்லாம் ஹிந்தி தெரிஞ்ச போலீஸ்காரர் இருக்கிறாங்க கொஞ்சம் சொல்லுங்க, அவர்கள்ட்ட பேசணும் அப்படின்ட்டு. இருமொழி கொள்கை அப்படிங்கிறது உண்மையிலே நான் ஒத்துக்கிறேன். இன்னைக்கு சிபிஎஸ்இ ஸ்கூல்ல மூன்று மொழி இருக்கா இல்லையா? மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல மூன்று மொழி இருக்கா இல்லையா? அப்ப நம்ம என்ன சொல்றோம்? சமூக நீதி மறுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட கிராமப்புற மக்கள்.
அப்ப அந்த கிராமப்புற மக்களுக்கு மட்டும் ஏன் மூன்றாவது மொழினா ஹிந்தியவே பேசல, ஏதோ ஒரு மொழி. யூபியில போய் ஹிந்தி படிக்க முடியுமா? தேசிய கல்வியை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, எல்லா மொழியும் எல்லா மாநிலத்திலும் படிக்கலாம். ஹிந்தி பிரச்சார சபாவை இங்கு காந்தியடிகள் வந்து துவக்கி வச்சார். ஆனால் இன்னைக்கு தமிழ் பிரச்சார சபான்னு இன்னைக்கு இந்தியா முழுக்க ஆரம்பிக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் வழக்காத தமிழா? எழுபது வருஷமா தூங்கி இருந்துட்டு திடீர்னு முழிக்கிறாங்க. போஸ்டல் எக்ஸாம்ல தமிழே இல்ல, ரயில்வே எக்ஸாம்ல தமிழே இல்ல, சிஆர்பிஎஃப்ல தமிழே இல்ல. நீங்க தானப்பா இருந்தீங்க, என்ன பண்ணீங்க கேக்குறாங்க. ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. உடனே சொல்றாரு நடத்தலாமே நடத்தலாமே. அப்போ இத்தனை நாள் நீங்க என்ன செஞ்சீங்கன்னு நாங்க கேட்போம்ல. தனித்தன்மையால வளர்ந்திருக்கணும்னா இதெல்லாம் வளர்ந்திருக்கணும்ல. இழந்தது என்னன்னு கேட்டீங்கல்ல, எஸ்எஸ்சி தேர்வுகள்ல, யூபிஎஸ்சி தேர்வுகள்ல, சிஆர்பிஎஃப் தேர்வுகள்ல, அத்தனை தேர்வுகளிலும் என்னுடைய தமிழ்நாட்டு மாணவன் இத்தனை நாள் பங்கேற்காமல் போனதற்கு யார் காரணம்? அதை சொல்லுங்க. அது நாங்க இழந்தோம்ல, அதற்கு பொறுப்பேற்கணும்ல. ஜேஇ நம்ம எல்லாருக்குமே தெரியும், அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஐஐடிகள்ல படிக்கக்கூடிய படிப்புகள், அதில் தமிழ்நாட்டினுடைய கான்ட்ரிபியூஷன் இரண்டு சதவிகிதம். நவோதயா பள்ளியை உள்ள வர விட மாட்டோம்னு சொல்லிட்டோம் இல்லையா? ஏன்னா மூன்றாவது மொழி இருக்கு, அந்த மூன்றாவது மொழி பேய் நம்மளெல்லாம் பிடிச்சிக்கும், அதனால நம்ம வரவிட மாட்டோம்னு சொல்லிட்டோம். ஆனால் அந்த நவோதயா பள்ளிகள் இருந்திருந்தால் முப்பத்தி ஐயாயிரம் கிராமப்புற பிற்படுத்தப்பட்ட, நீங்க யார சொல்றீங்களோ சமூக நீதி மறுக்கப்பட்டன்னு சொல்றீங்கல்ல, அவங்களுக்கு கல்வி கிடைச்சிருக்கும். இன்னைக்கு நீங்க எடுத்து பாருங்க, நவோதயா பள்ளிகள்ல தேர்வு எழுதக்கூடிய ஜேஇ எழுதக்கூடிய மாணவர்களுடைய ரிசல்ட்டை பாருங்க. ஆவரேஜா எழுபதுல இருந்து எண்பது சதவிகிதம் அவங்களுக்கு ரிசல்ட் சக்சஸா இருக்குது. நீட்டை எடுத்து பாருங்க, ஐம்பதுல இருந்து அறுபது சதவிகிதம் அந்த நவோதயா பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய இது சக்சஸா இருக்குது. அப்போ தனித்தன்மைன்னு சொல்ற என்னுடைய பாடத்திட்டத்துல அது இருந்திருக்கணும்ல, ஏன் இல்ல? அப்ப நாங்க கேள்வி கேட்போம்ல. சமசீர் கல்வி கொண்டு வந்தோம். சமசீர் கல்வியினுடைய ரிசல்ட் டிஎன்பிஎஸ்சியில் ஐந்து லட்சம் பேர் தமிழ்ல ஃபெயில், யூபிஎஸ்சியில முப்பதாயிரம் பேருக்கு இருபத்தி ஏழு பேர், ஒரு லட்சம் பேர் டென்த்ல பிள்ளைங்க பிராக்டிக்கலே எழுத வரல, டுவெல்த்ல ஐம்பதாயிரம் பிள்ளைங்க எழுத வரல. தமிழ்ல இருந்து நீங்க மட்டும் இல்ல, பள்ளிக்கூடத்திலிருந்தே என் பிள்ளைய வெளியே அனுப்புறதுக்குள்ள வேலையில நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. தேர்வு வேண்டாம், நுழைவு தேர்வு வேண்டாம் அப்படின்னு சொல்லி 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 படிப்பின் மேல் உள்ள அக்கறையை அவனிடத்திலிருந்து போக்கி ஒரு ஆன்மீகம் மூலமாக ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வரும், அதிலிருந்து தமிழை வெளியேற்றி, அதிலிருந்தும் அவனை வெளியேற்றி முழுக்க முழுக்க எதற்குமே இல்லாமல். நான் ஒரே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த state development authority sports stadium இருக்கு இல்லைங்களா, பெட்டு கிழிஞ்சு மூணு வருஷம் ஆகுது. நாங்க கலெக்டருக்கு மனு கொடுத்துட்டோம், நம்மளுடைய எம்பிக்கு மனு கொடுத்துட்டோம், இங்க இருக்கிற அமைச்சருக்கு மனு கொடுத்துட்டோம்னு. அதை மட்டுமாவது செஞ்சு தனித்தன்மையாக நீங்க நிலைநாட்டுவீங்கன்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.
மருத்துவர்.